அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி blouse problems two part two வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பார்த்த வீடியோஸில் வந்து பார்த்தோன்னா ஷோல்டர் வந்து ஏன் இறங்குது அப்படிங்கிறதுக்கானதை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ வரைக்கும் ப்ராப்ளம்ஸ் மட்டும் பார்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுறதுங்கிறதுக்கானதை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி பார்ட் டூவில் நம்ம ப்ளவுஸ் ப்ராப்ளம் என்னன்னு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரண்ட்டில் வந்து சில பேர்த்துக்கு வந்து சுருக்கம் விழுகும். இங்கனக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கன இருந்து விழுகும். ஓகேங்களா? இங்கே கரெக்டாக இருக்கும். இங்கே வந்துட்டு நமக்கு வந்து சுருக்கம் விழுகும். அதே மாதிரி வந்து இங்கே கை துணியும் வந்து நமக்கு வந்து துணி வந்து தூக்கிட்டுருக்கும். சில சமயம் வந்து மேலே வந்து ஷோல்ட்ரு வந்து தூக்கிட்டுருக்கும். அதாவது கை பீஸ்லேயோ அல்லது இந்த பீஸ்லேயோ வந்து நமக்கு வந்து தூக்கிட்டுருக்கும். அது நான் அது அந்த மாதிரி வந்து கஸ்டமர் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இந்த சைடு வந்து நமக்கு தூக்கிட்டு இருக்கிறதுக்கான ரீசன் என்ன, இங்கே வந்து தூக்கிட்டு இருக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ப்ளவுஸ் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குது, ஃபினிஷிங் நல்லா இருக்குது, எல்லாமே ஓகேவாக இருக்குது. ஆனால் வந்து எப்போ உங்களுக்கு இந்த மிஸ்டேக் தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கஸ்டமர் வந்து ப்ளவுஸை போட்டு பார்க்குறப்ப தான் உங்களுக்கு வந்து அதில் என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறதே உங்களுக்கு வந்து தெரியும். அது வரைக்கும் வந்து உங்களுக்கு என்ன மிஸ்டேக் இருக்குது, ப்ளவுஸ் நம்ம நீட்டாக தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம், ஆனால் வந்துட்டு இந்த மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த மிஸ்டேக் வந்து எப்போ வர்றது அப்படின்னா, நம்ம கட்டிங்லேயும் அளவு ப்ளவுஸு சில பேர் வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்து அப்படியே வந்து என்ன பண்ண சொல்லுவாங்க, ஸ்டிச் பண்ணி தர சொல்லுவாங்க. அளவு ப்ளவுஸில் மிஸ்டேக்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நம்ம தைக்கிற ப்ளவுஸ்லேயும் அதே மிஸ்டேக்ஸ் கண்டிப்பாக வரும். அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.